உங்களிடம் உண்மையாக இல்லாத எந்த உறவுக்காகவும் இறங்கிச் சென்று உங்கள் மதிப்பை நீங்களே குறைத்து கொள்ளாதீர்கள். பிடிக்கவில்லை என விலகி செல்பவர்களிடம் காரணம் கேட்காதீர்கள். காரணங்கள் அவர்களுக்கு தகுந்தாற்போல உருவாக்கப்படலாம். தொலைந்த உறவை எப்போதும் தேடாதே, தேடி வந்த உறவை எப்பொழுதும் தொலைக்காதே. விலகி செல்லும் மனிதர்களை விட்டுவிடுங்கள். சிலருக்கு வைரங்களை விட கண்ணாடி கற்களே பளபளப்பாக தெரியும். ஒரு மனிதன் நேரத்தை வீணாக்குகிறான் என்றால் அவன் வாழ்க்கையின் மதிப்பை உணரவில்லை என்ற அர்த்தம். சுயநலவாதிகளின் முக்கிய பண்பு உரிமையுடன் இருப்பது போல் நடிப்பது. அமைதியாக இருப்பது மிக மிக கடுமையான விஷயம்தான். அப்படி இருக்க பழகிவிட்டால் நிம்மதி நம்மை தேடி வரும். நன்றாக பேசுகிறார்கள் என்று நம்பி யாருக்காகவும் யாரையும் பகைத்து கொள்ளாதே. இறுதியில் அவர்கள் ஒன்றாகிவிட்டு நம்மை குற்றவாளியாக்கி விடுவார்கள். நடப்பவை உனது நன்மைக்கே என்று எப்போது நீ உணர்கிறாயோ அப்போது உனது இந்த வாழ்க்கை குறையில்லாத வாழ்க்கையாக தோன்றும். விட்டு கொடுத்தவன் வீழ்ந்ததும் இல்லை, அதனை தட்டி பறித்தவன் வாழ்ந்ததும் இல்லை. நாம் ஆடிய ஆட்டமும் நடத்திய கூத்தும் ஒரு நாள் ஓய்வு பெறும். அப்போது கூடுகிற கூட்டம் சொல்லும் நாம் யார் என்பதை. வாழ்க்கையை கவனமாக வாழுங்கள். அனுபவம் என்பது எதை எப்படி எப்போது செய்ய வேண்டும் என்பது மட்டுமல்ல, எதை எப்படி எப்போது செய்யக்கூடாது என்பதும். எதிர்பார்ப்புகளை குறைத்தால் ஏமாற்றம் தானாகவே குறைந்துவிடும். எதிர்பார்ப்பே இல்லாமல் வாழ்ந்தால் ஏமாற்றம் என்ற வார்த்தையே நம் அகராதியில் இல்லாமல் போய்விடும். காரணங்கள் சொல்பவர்கள் காரியங்கள் செய்வதில்லை, காரியங்கள் செய்பவர்கள் காரணங்கள் சொல்வதில்லை. அன்பானவர்களிடம் இறங்கி போங்கள், அன்பை புரிந்து கொள்ளாதவர்களிடம் ஒதுங்கி போங்கள். பிடித்ததை கிடைத்தபோது தொலைத்துவிட்டு பின்பு தேடாதீர்கள், கிடைக்க மாட்டார்கள். நீங்கள் இல்லா உலகத்தில் அவர்கள் வாழ பழகி விடுவார்கள். பிறர் நம்மை பாரம் என்று நினைத்துவிட்டால் நாம் தூரமாக நிற்பதே நல்லது. உண்மையை பேசுபவர்கள் சற்று திமிராக பேசுவது போலவே தோன்றும். அது திமிரல்ல, உண்மை கொடுக்கும் கம்பீரம். உன்னுடைய தவறை நீ உணராதவரை நீ மற்றவர்களை குறை சொல்லிக்கொண்டே இருப்பாய். நம்மை புரியாத இடத்தில் ஒவ்வொன்றிற்கும் விளக்கம் சொல்லி புரிய வைப்பதை விட அவர்களின் புரிதல் என்னவோ அவர்களின் விருப்பப்படியே நடக்கட்டும் என மௌனமாய் நகர்ந்து செல்வதே சரி. தவறான புரிதல் இருக்கும் இடத்தில் கொடுக்கப்படும் விளக்கம் அர்த்தமற்றது. வலி, துயரம் அல்லது கோபம் வந்தால் அது உங்களுக்குள் பார்ப்பதற்கான நேரம், உங்களை சுற்றி அல்ல.
கோபம் வரக்கூடிய இடத்தில் வராவிட்டால் அது பயனற்றது. வரக்கூடாத இடத்தில் வந்தால் அது ஆபத்தானது. வாழ்க்கையில் யாரையும் ஏமாற்றி ஜெயிக்கக்கூடாது. ஆனால் நம்மை ஏமாற்றியவரை ஜெயிக்காமல் விடக்கூடாது. நீ அடைய நினைத்த இலக்கை அடையும் வரை கல் வந்தாலும் சொல் வந்தாலும் கலங்காமல் நீ முன்னேறு. அனைத்திற்கும் பதில் சொல்லும் உன் வெற்றி. வாழ்க்கையில் உனக்கான நேரம் வரும் வரை காத்திரு. பிறர் தரும் அடியை பொறுத்துக்கொள். சில முடிவுகளை இறைவனிடம் விட்டுவிடு. அவன் நடத்துவான் தரமான சம்பவத்தை. பிரச்சனைகள் உங்களை வலுவாக்குகிறது, பலவீனமாக அல்ல. பிடிக்கிறதோ இல்லையோ பின்தொடர்ந்து போ. வாழ்க்கையை காலம் தீர்மானிக்கும், நீ வாழ்வதா வீழ்வதா என்று. மனம்தான் வாழ்வின் விளைநிலம். அதன் தன்மையை பொறுத்தே ஒருவரின் வாழ்வு அமைகிறது. உங்களிடம் உண்மையாக இல்லாத எந்த உறவுக்காகவும் இறங்கிச் சென்று உங்கள் மதிப்பை நீங்களே குறைத்து கொள்ளாதீர்கள். வாழ்க்கையில் சந்தோஷம் நாம் வாழும் இடத்தில் இல்லை, நாம் வாழும் விதத்தில் உள்ளது. நற்குணங்களை தகுதியாக்கி கொண்டு நாம் இப்படித்தான் என்று தலை நிமிர்ந்து நில்லுங்கள். புரிந்து கொள்பவர்கள் புரிந்து வரட்டும், புரியாதவர்கள் விலகி செல்லட்டும். நான் தியானத்தால் எதையும் அடையவில்லை, ஆனால் இழந்திருக்கிறேன். கோபம், மனக்குழப்பம், மேலும் மரணத்தை பற்றிய பயத்தையும். வார்த்தைகள் அழிக்கும் மற்றும் குணப்படுத்தும் சக்தியையும் கொண்டுள்ளன. வார்த்தைகள் உண்மையாகவும் அன்பாகவும் இருக்கும்போது அவை நம் உலகத்தை மாற்றும். நீங்கள் இங்கு வாழ்வது உங்களது வாழ்க்கையை வாழத்தானே தவிர ஒவ்வொருவரும் உங்களை புரிந்து கொள்வதற்காக அல்ல. உயர நினைக்கும் போது உதவிட யாரும் இல்லையே என வருந்தாதே. உன் பலமே நீ தனித்து நிற்பதுதான். இந்த உலகமே உன்னை திரும்பி பார்க்க வேண்டும் என்றால் நீ யாரையும் திரும்பி பார்க்காதே. கையிருப்பு குறையும் போதுதான் ஒரு பொருளின் அருமை தெரியும். வயது ஏற ஏறத்தான் வாழ்க்கையின் மதிப்பு புரியும். பதிலுக்கு பேசுபவர்களிடம் கூட வாதாடலாம், ஆனால் வீம்புக்கு பேசுபவர்களிடம் அமைதியாயிருப்பதுதான் நமக்கான மரியாதை. நீ எதை தேடிக்கொண்டிருக்கிறாயோ அது உன்னை தேடிக்கொண்டிருக்கிறது. உன்னை நேசிக்கும் 100 பேரை நீ நேசிக்கத் தொடங்கினாலே உன்னை வெறுக்கும் 4 பேரை யோசிக்க நேரம் இருக்காது. ஆடம்பரத்தை விரும்புவது தவறில்லை, ஆனால் ஆரம்பத்தை மறப்பதுதான் தவறு. நேசிப்பவர்களை பாராட்டு, தேவைப்படுபவர்களுக்கு உதவு, காயப்படுத்துபவர்களை மன்னித்துவிடு, விலகியவர்களை மறந்துவிடு. நாம் வாழும் வாழ்க்கைக்கு அர்த்தமே பிறர் நமக்கு தரும் மரியாதையில்தான் இருக்கிறது. அடுத்தவர் திரும்பி பார்க்கும் அளவிற்கு இருக்க வேண்டுமே தவிர திருத்தி பார்க்கும் அளவிற்கு இருக்கக்கூடாது நம் வாழ்க்கை.
கற்றுக்கொள்ளவும் கற்றுக் கொடுக்கவும் தான் பிறந்தோம். குறைகளை சொல்லி காயப்படுத்த அல்ல. தவறு என்றால் கற்றுக் கொடுங்கள், சரி என்றால் கற்றுக்கொள்ளுங்கள். காரணமின்றி வாழ்க்கையில் யாரையும் சந்திப்பது கிடையாது. ஆசிரியராக சிலர், பாடமாக சிலர். ஒவ்வொரு விடியலும் உணர்த்துவது ஒன்றைத்தான், இன்னொரு வாய்ப்பு இருக்கிறது, பயன்படுத்திக்கொள் என்று. நம் மனம் எப்போதெல்லாம் குழப்பத்தில் இருக்கிறதோ அப்போதெல்லாம் எதுவும் செய்யாமல் அமைதியாக இருப்பது ஒன்றே நன்மை செய்யும் தீர்வாக இருக்கும். சிரித்து கொண்டே கடந்துவிடு உன் கஷ்டங்களை மட்டுமல்ல, கஷ்டத்திற்கு காரணமானவர்களையும். காலம் ஒவ்வொரு துன்பத்திற்கு பின்பும் கண்டிப்பாக ஏதோ ஒரு மகிழ்ச்சியினை ஒளித்து வைத்திருக்கும். கோபம் என்பது முட்டாள்தனத்தில் தொடங்கி வருத்தப்படுவதில் முடிகிறது. கோபப்படும் போதெல்லாம் நம் எதிரி வெற்றி பெறுகிறான், நாம் தோற்று போகிறோம். மற்றவர் தோள் மீது ஏறி நின்று தன்னை உயரமாக காட்டிக்கொள்வதை விட தனித்து நின்று தன் உண்மையான உயரத்தை உலகிற்கு காட்டுவதே சிறந்தது. என்னை யாரென்று எனக்கு அடையாளப்படுத்தும் ஆயுதம்தான் மற்றவர்கள் எனக்கு கொடுக்கும் அவமானம். சோர்வடைந்து விடாதே. வாழ்க்கை நீ எதிர்பார்க்காத நேரத்தில்தான் பல ஆச்சரியங்களை கொண்டு வரும். மனது குழப்பத்தில் இருக்கும்போது மௌனமாக இருங்கள். மனது கஷ்டமாக இருக்கும்போது தைரியமாக இருங்கள். பொறுமையாக காத்திரு. இங்கு கடைசி நிமிடத்தில் மாறிய ஆட்டங்கள் நிறைய உண்டு. பிடித்ததை வைத்துக் கொள்ளுங்கள், ஆனால் எதையும் பிடித்து வைத்துக் கொள்ளாதீர்கள். எதிர்த்து நிற்பவர்கள் எல்லாம் எதிரியும் இல்லை, உடன் இருப்பவர்கள் எல்லாம் உறவுகளும் இல்லை. காலமும் சில சூழ்நிலைகளும் உணர்த்தும் யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்று. ஒவ்வொரு சிறந்த முயற்சியிலும் அவசியம் 3 நிலைகளை கடந்தே ஆக வேண்டும். ஏளனம், எதிர்ப்பு மற்றும் ஏற்றுக்கொள்வது. வாழ்க்கையில் வலிகளை அனுபவித்தவர்கள் காட்டும் வழிகள் என்றும் சிறந்ததாகவே இருக்கும். இந்த உலகத்தில் நல்லவன் கெட்டவன் யாரும் இல்லை. மற்றவர்களுக்கு பிடித்த மாதிரி நடந்தா நல்லவன், தனக்கு பிடித்த மாதிரி இருந்தா கெட்டவன். ஒருவரையும் குறைத்து மதிப்பிடவோ காயப்படுத்தவோ வேண்டாம். இன்று வலிமையும் அதிகாரமும் இருக்கலாம், ஆனால் காலம் அதிக வலிமை உடையது. பொய் என்னும் ஆடையை போட்டுக்கொள்ளாதே. என்றோ ஒரு நாள் மானம் இழந்து அதனால் அவமானம் ஏற்படும். தலை குனிந்து செல்லாதே. அதிகாரத்தை விட அன்பால் முயற்சி செய்தால் உடன் இருப்பவர்களின் மனதை நீ எளிதில் ஆட்சி செய்யலாம். முடியும் என்ற சொல்லில் இருப்பது வெற்றி மட்டுமல்ல, வரலாறும் தான்.
கவனமாக கையாளப்படாவிட்டால் மீண்டும் வர முடியாத அளவுக்கு நொறுங்கி போகும் வாழ்க்கை என்னும் கண்ணாடி. உன்னுள் இயல்பாக வரும் ஆசைகளை விட பிறரால் தூண்டப்பட்டு வரும் ஆசைகளே உனக்கு அதிக துன்பத்தை தரும். இடம் கொடுக்காதே. இன்று உன்னால் சிரித்தவர்கள் நாளை உனக்காக அழுதால் நீ வாழ்ந்த வாழ்க்கை அர்த்தமானது. நேரம் வரும்போது உன் பாரமெல்லாம் தன்னால் விலகும். உன்னுள் அமைதி வந்து நெஞ்சம் இலகும். காத்திரு. வாழ்கின்ற வாழ்க்கை வெறுப்பாக இருக்கிறதே என்று வேறொன்றை தேடாதே, அது வேதனையாக இருக்கும். நீ நினைப்பது போலவே உன்னோடு பழகும் எல்லோரும் இருக்க வேண்டும் என்று நினைக்காதே. இங்கு அவரவர்களுக்கு ஒரு குணமும் கொள்கையும் உண்டு. நன்றாக யோசித்து எடுக்கப்படும் முடிவுகளால் எந்த ஒரு துன்பமும் உன்னை வந்து சேர்வதில்லை. உனக்கு ஒளி தேவையென்றால் நீதான் விளக்கேற்ற வேண்டும். உனக்கு நீயே ஒளியாயிரு. காலம் எந்த காயங்களையும் ஆற்றுவதில்லை, அது நம் மனதை பக்குவப்படுத்துகிறது. எத்தனை நல்ல மனிதர்களாக இருந்தாலும் அவர்களின் உண்மை இயல்பை காலம் நமக்கு காட்டி கொடுத்துவிடும். கண்களை திறந்து பார், அனைவரும் தெரிவார்கள். கண்களை மூடிப்பார், உனக்கு பிடித்தவர்கள் மட்டும் தெரிவார்கள். நம்பிக்கை கண்ணாடி போன்றது. ஒரு முறை உடைந்தால் அது ஒருபோதும் இழந்த வடிவத்தை பெறாது. சில விஷயங்களை புரிந்தால்தான் அனுபவிக்க முடியும். சில விஷயங்களை அனுபவித்தால்தான் புரியும். எப்போதும் வலிமையுடன் இருக்க வேண்டுமென்றால் தனியாக போராட கற்றுக்கொள். உலகத்தின் குறைகளை எல்லாம் கண்டுபிடிக்கும் சிலருக்கு தன் குறைகள் மட்டும் தெரியாமல் போவதற்கு பெயர்தான் சுயநலம். நிலையென்று ஒன்றுமில்லை இவ்வுலகில். ஒவ்வொரு சோகமும் துன்பமும் வாழ்க்கையில் நல்ல பாடத்தை கற்றுத்தரவே வருகிறது. வார்த்தைகளில் உண்மை இல்லையெனில் எண்ணங்களில் தூய்மை இருக்காது. எதையும் கடந்து செல், சுமந்து செல்லாதே. வளைந்து நின்று வினாக்குறியாக இருக்காதே, நிமிர்ந்து நின்று ஆச்சரியக்குறியாக இரு. யாரிடமும் நாம் பேசவில்லை என்றால் நமக்கு பிடித்தவர்கள் யாரோ நம்மிடம் பேசவில்லை என்ற அர்த்தம். தோல்வி உன்னை துரத்தினால் நீ வெற்றியை நோக்கி ஓடு. மனம் தளராதே, கடைசி சாவிதான் பெரும்பாலும் கதவை திறக்கும். உன்னை நீயே செதுக்கிக் கொள்ள பலரது அவமானங்களும் சிலரது துரோகங்களும் தான் உனக்கு ஒளியாக இருக்கும். கோபத்தில் நம்மை அறியாமல் கூறும் சில வார்த்தைகள்தான் நாம் அதிகம் விரும்பும் சிலரை நம்மிடமிருந்து பிரிக்கிறது. அளவுக்கு மீறிய நம்பிக்கையோ அல்லது உரிமையோதான் எல்லா அவமதிப்புகளுக்கும் காரணம். சந்தோஷத்திலும் சரி சோகத்திலும் சரி அமைதியாயிரு. ஏனெனில் என் நிலையிலும் அமைதி ஒன்றே நிலையானது. காயங்கள் இல்லாமல் கனவுகள் காணலாம், ஆனால் வலிகள் இல்லாமல் வாழ்க்கையை வெல்ல முடியாது. உன்னை பயன்படுத்திக் கொள்கின்றனர் என்றால் நீ குப்பை தொட்டிக்கு சமம்.
உன்னால் பயன் பெற்றுக் கொள்கின்றனர் என்றால் நீ புத்தகத்திற்கு சமம். ஒரு தாய் தன் பிள்ளைகளை பெறுவதற்காக அழலாம், ஆனால் பெற்றதற்காக அழக்கூடாது. நமக்கு எது வசதி என்பதில் எது சரி என்பதை மறந்து விடுகிறோம். அசிங்கப்படுத்தி விட்டார்கள் என்று நினைத்து நினைத்து வருந்தாதீர்கள். அழகான ஒன்றைத்தான் அசிங்கப்படுத்த முடியுமே தவிர அசிங்கமாக இருப்பதை அல்ல. போனது போகட்டும், அடுத்த நகர்வு அற்புதமாகட்டும். நீ சரியாக நடந்து கொள். உனக்கு எதிராக செயல்படுபவர்களை உன் இறைவன் பார்த்து கொள்வான். தற்கொலை என்ற கொடிய செயல் மனிதர்களிடம் மட்டும்தான் உண்டு. மற்ற உயிரினங்கள் போராடி இறந்து போகுமே தவிர போராட பயந்து இறப்பதில்லை. எவருக்கு ஏதாவது கொடுக்க நினைத்தால் கொடுத்து விடுங்கள். வேண்டுமா என கேட்காதீர்கள். ஏனென்றால் வேண்டுமா என கேட்பதும் இல்லை என்பதும் ஒன்றுதான். தயவு செய்து உங்களிடம் நியாயமே இருந்தாலும் யாரிடமும் கோபப்படாதீர்கள். ஏனெனில் துரோகிகள் அனைவரும் உங்களை கோபப்படுத்தி அதில் உங்களை பலவீனப்படுத்தி அவர்கள் நல்லவர்கள் போல் காட்டிக் கொள்கிறார்கள். ஒரு கோமாளி அரண்மனைக்குள் நுழைந்தால் அவன் ராஜாவாக முடியாது, மாறாக அரண்மனை சர்க்கஸாக மாறும். யார் என்ன சொல்வார்கள் என்று நீ நினைக்கும் ஒவ்வொரு நொடியும் உன் அழகான வாழ்க்கையை இழந்து கொண்டிருக்கிறாய். ஒரு யோசனையாக மட்டுமே இருக்கும் யோசனையை விட உருவாக்கப்பட்டு செயல்படுத்தப்படும் ஒரு யோசனை முக்கியமானது. நீங்கள் ஏதாவது தீங்கு செய்ய விரும்பினால் மட்டுமே உங்களுக்கு சக்தி தேவை. இல்லையெனில் எல்லாவற்றையும் செய்து முடிக்க அன்பே போதும். செல்லக்கூடாத இடத்திற்கு நீ சென்று பேசக்கூடாத வார்த்தைகளை நீ பேசினால் தாங்கக்கூடாதவைகளையும் நீ தாங்கித்தான் ஆக வேண்டும். வெளியே காட்டிய கோபம் மன்னிப்புக்கு வழி தேடும், உள்ளே அடக்கிய கோபம் பழிக்கு வழி தேடும். அடுத்தவர் திரும்பி பார்க்கும் அளவிற்கு இருக்க வேண்டுமே தவிர திருத்தி பார்க்கும் அளவிற்கு இருக்கக்கூடாது நம் வாழ்க்கை. பார்க்கின்ற அனைத்தையும் மனதிற்கு கொண்டு செல்லவும் கூடாது, மனதில் நினைப்பது அனைத்தையும் பேசிவிடவும் கூடாது. இரண்டும் பிரச்சனைதான்.